இன்னைக்கு முத்துவுக்கு விழுந்த அடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பலருக்குமே ஒரு மிகப்பெரிய பாடமாக அமைஞ்சிருக்கும். ஆனால் Meena தான் பாவம், கடைசியில் நடந்த விஷயம் தான் பயங்கர ஹைலைட்டே. ஸோ அது குறித்து இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மீனாவோட பேச்சையும் மீறி தன்னுடைய நண்பன் செல்வத்துக்கு முத்து பணத்தை கொடுத்துட்டு செல்வத்தை சந்தித்து Meena பேசினதுக்காக மீனாவையும் அடிக்க போகிறாரு. ஆனால் கடைசியில் முத்து செல்வம் குடும்பத்துக்கிட்ட பயங்கரமாக அவமானப்பட்டு நிற்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடே நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆடம்பர செலவு அண்ட் அத்தியாவசிய செலவுக்கு போன வாரமே Meena விளக்கம் கொடுத்துருந்தாங்க. இது பலருமே பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயந்தான். ஆனாலும் இன்னைய எபிசோடில் ஆடம்பர செலவு அதிகரிக்கும் போது வீண் அவமானமும் மன கஷ்டங்களும் எப்படி வருது அப்படிங்கிறத காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் முத்து செல்வத்துக்கிட்ட பணத்தை கொடுக்க அவர் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முத்து நீ எதுக்காக மனசு மாறின, என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் மறுபடியும் கேட்க ஒரு கட்டத்தில் செல்வம் Meena வந்து தன்னை சந்திச்சு பேசின விஷயத்த சொல்லிடுறாரு. ஆனாலும் Meena மேலே தப்பு இல்லை, Meena சொன்னது சரிதான் அப்படிங்கிற மாதிரி செல்வம் சொன்னாலும் அதை கேட்காத முத்து Meena மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாரு. ஆனால் பணத்தை செல்வம் வாங்காததால் பக்கத்தில் இருக்கிற காரில் வச்சுட்டு இந்த பணத்தை நீ எடுக்கலை அப்படின்னா என்னோட நண்பனே நீ கிடையாது, என்கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு போயிடுறாரு. உடனே செல்வமும் அந்த பணத்தை எடுத்துக்கிறாரு. வீட்டுக்கு வந்த முத்து கோவத்தோட மீனாவை கூட்டிக்கிட்டு மாடிக்கு போயிட்டு நீ எதுக்காக செல்வத்தை போய் சந்திச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்க, Meena நான் போய் தப்பாக எதுவும் பேசலையே, ஆடம்பர செலவு வேண்டாம் அப்படின்ட்டு தானே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ முத்து 1 லட்சம் பேங்க்ல இருந்து எடுத்து கொடுத்ததா சொல்ல, அதுக்கு Meena நீங்களும் உங்கள் அண்ணனை போல தான் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் ரெண்டு பேருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் வருது. அப்போது ஒரு கட்டத்தில் Meena மேலே கோவத்தில் அடிக்கிறதுக்காக முத்து கை ஓங்கிடுறாரு. அதுக்கப்புறமா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா முத்து செல்வத்தோட வீட்டுக்கு போகிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்க அண்ணாமலை எங்கப்பா வேலையா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, இல்லைப்பா செல்வத்தோட அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணத்துக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை என்னது 60 கல்யாணத்துக்கு போறியா அப்படிங்கிற மாதிரியா கிண்டல் பண்ண, என்னப்பா நீ என்னை கலாய்க்கிறியா அப்படிங்கிற மாதிரியா முத்து கேட்குறாரு. அந்த நேரத்தில் அண்ணாமலை நீ மட்டும் தனியாவா போகிற, Meena வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, மீனாவோட சண்டை அப்படிங்கிறத சொல்லாமல் முத்து சமாளிக்க பார்க்குறாரு. அந்த நேரத்தில் Meena போகலாமா அப்படிங்கிற மாதிரி கிளம்பி வராங்க. அதுக்கப்புறமா மீனாவை கூட்டிக்கிட்டு மாடியிலிருந்து கீழே இறங்கும்போது இப்பயாச்சும் உனக்கு புரிஞ்சிச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு Meena நான் இப்பயும் உங்கள் மரியாதைக்காகத்தான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஃபங்க்ஷனுக்கு வந்த முத்து அண்டு மீனாவை செல்வத்தோட மனைவி வரவேற்கிறாங்க. செல்வம் எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, பின்னாடி போயிட்டு பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதும் முத்து வீட்டுக்கு பின்னாடி போயிட்டு பார்க்குறாரு. அங்கே சரக்கு பார்த்தீங்கன்னா அண்டாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாருக்குமே செல்வம் ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்து முத்து அதிர்ச்சியாகி நிற்கிறாரு. முத்து பின்னாடியே மீனாவும் வந்து இதை பார்த்துடுறாங்க. அப்போ ஒரு நண்பர் முத்து நீ கொடுத்த காசு சரக்குக்கே போதாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது பார்க்குற ரசிகர்களையுமே பயங்கரமாக கடுப்பாக்கி விட்டுருச்சு. அத்தியாவசியம் இல்லாத உதவி செய்கிறவங்க இப்படி தான் அவமானப்படணும் அப்படிங்கிறது இப்போ முத்துவோட நிலைமையை பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பாக புரிஞ்சுது. ஆனாலும் முத்து அந்த இடத்துல இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறதுக்கு முயற்சி பண்ணும்போது செல்வம் முத்துவை குடிச்சிட்டு போ அப்படிங்கிற மாதிரி குடிக்கிறதுக்கு வற்புறுத்துறாரு. ஆனால் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா முத்து மறுத்துட்டு மீனாவோட வந்து சாப்பிட உட்காராரு. அப்போ அங்கே இருக்கிறவங்க, இது என்ன கறி வேகலை, சீக்கு வந்த கோழி போல, நீ எதுக்கு எங்களை இப்படி ஒரு சாப்பாடு போட்டு ஏமாத்துற, உங்கள் அண்ணனுக்கெல்லாம் நாங்கள் கெடா வெட்டி விருந்து போட்டோம், இந்த சாப்பாடு கோவிலில் உள்ள புளியோதரை மாதிரி இருக்குது, அங்கே மிச்சம் வச்சதை நீங்கள் வந்து எடுத்து போடுறியா, இதை நாங்கள் சாப்பிடணுமா, இந்த மாதிரி வாக்குவாதம் ஆயிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நபர் செல்வத்தை அடிக்க வர முத்து என்னோட நண்பனையே நீ அடிப்பியா அப்படிங்கிற மாதிரியா அந்த நபரை அடித்ததும் அங்கே இருந்த உறவுக்காரவங்க எல்லாருமே சேர்ந்து எங்கள் வீட்டுக்கே வந்துட்டு நீ எங்கள் சொந்தக்காரங்களே அடிப்பியா அப்படிங்கிற மாதிரி முத்துவை பிடிச்சி கீழே தள்ளிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து மீனாவுமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடும் வந்துட்டு முடியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.